இது என்னுடைய பெஸ்ட் friend கீதா கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம். அவங்க அப்பா அவங்களுக்கு சொன்ன விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. அதை வந்து நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல வந்து watch கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்பா வந்து இடது கையில தானே watch கட்டணும், நீ ஏன் வலது கையில watch கட்டுறேன்னு கேட்கும்போது பொருளுக்கு மரியாதை கொடுக்கணும், பொருளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி இந்த கீதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, பொருளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு காலில் போடுற செருப்பை தூக்கி தலையில வச்சுக்க முடியாது இல்லையா? எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கணுமோ அந்தந்த பொருள் அங்கங்க தான் இருக்கணும். அதான் கண்ணதாசன் சொன்ன மாதிரி, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படிங்கிற மாதிரிதான். அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல கரெக்டா நம்ம வந்து வைக்கிறோம், அதுக்கான மரியாதை கொடுக்குறோங்கும் போது நமக்கு அதுக்கான பயன் வந்து நமக்கு நல்லபடியா கிடைக்கும். எந்த கையில சாப்பிடணுமோ அந்த கையில தான் சாப்பிடணும். எந்த இடத்துல எந்த பொருளை வைக்கணுமோ, குங்குமத்தை வந்து குங்குமச்சிமில தான் வைக்கணும். காசை வந்து மதிப்பான இடத்துல பீரோல தான் மரியாதையா வச்சாதான் அது நம்ம கிட்ட சேரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நான் கத்திருக்கேன். ஸோ அதுல வந்து கீதா சொன்ன விஷயத்த உங்ககிட்டயும் நான் share பண்றேன். இது எயித்துல இருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் comment பண்ணுங்க, like பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. Thank you.